கரம் பிடித்து என்னை நடத்தி வந்த உம்மை மனதார பாடிடுவே, மனமகிழ்ந்து பாடிடுவே. கரம் பிடித்து என்னை நடத்தி வந்த உம்மை மனதார பாடிடுவே, மனமகிழ்ந்து பாடிடுவே. தள்ளப்பட்ட குழியில் எட்டி பார்க்கும் கண்ணில் தூக்கிவிடும் அன்பு இல்லையே. இரத்த உறவு என்றும் கூட பிறந்தோன் என்றும் நினைத்து பார்க்கும் மனசும் இல்லையே. தள்ளப்பட்ட குழியில் எட்டி பார்க்கும் கண்ணில் தூக்கிவிடும் அன்பு இல்லையே. இரத்த உறவு என்றும் கூட பிறந்தோன் என்றும் நினைத்து பார்க்கும் மனசும் இல்லையே. தகப்பனே உன் அன்பு நோக்கி பார்த்த பின்பு உங்க உள்ளங்கையில் நானும் இருக்கிறேன். உங்க செல்ல பிள்ளை எனவே சிரிக்கிறே. தகப்பனே உன் அன்பு நோக்கி பார்த்த பின்பு உன் உள்ளங்கையில் நானும் இருக்கிறேன். உங்க செல்ல பிள்ளை எனவே சிரிக்கிறே. ஒன்றுக்கும் உதவ இளமை, பயந்து நடுங்கும் முதுமை, சொந்த பலன் உதவவில்லையே. குப்பையில் இருந்து உயர்த்தி அரண்மனையில் அமர்த்தி அழகு பார்த்த உமது கிருபையே. ஒன்றுக்கும் உதவ இளமை, பயந்து நடுங்கும் முதுமை, சொந்த பலன் உதவவில்லையே. குப்பையில் இருந்து உயர்த்தி அரண்மனையில் அமர்த்தி அழகு பார்த்த உமது கிருபையே. தகப்பனே உன் அன்பு நோக்கி பார்த்த பின்பு உங்க உள்ளங்கையில் நானும் இருக்கிறேன். உங்க செல்ல பிள்ளை எனவே சிரிக்கிறே. தகப்பனே உன் அன்பு நோக்கி பார்த்த பின்பு உன் உள்ளங்கையில் நானும் இருக்கிறேன். உங்க செல்ல பிள்ளை எனவே சிரிக்கிறே. எதிர்த்து பேசும் உதடு, இதயம் அறுத்த தகடு, காயங்களில் உம்மை துதிக்கிறே.
குணப்படுத்தும் அன்பு குறைந்து போகவில்லை, என்னை வாழ வைத்த தெய்வமே. எதிர்த்து பேசும் உதடு, இதயம் அறுத்த தகடு, காயங்களில் உம்மை துதிக்கிறே. குணப்படுத்தும் அன்பு குறைந்து போகவில்லை, என்னை வாழ வைத்த தெய்வமே. தகப்பனே உன் அன்பு நோக்கி பார்த்த பின்பு உங்க உள்ளங்கையில் நானும் இருக்கிறேன். உங்க செல்ல பிள்ளை எனவே சிரிக்கிறே. தகப்பனே உன் அன்பு நோக்கி பார்த்த பின்பு உன் உள்ளங்கையில் நானும் இருக்கிறேன். உங்க செல்ல பிள்ளை எனவே சிரிக்கிறே. கரம் பிடித்து என்னை நடத்தி வந்த உம்மை மனதார பாடிடுவே, மனமகிழ்ந்து பாடிடுவே. கரம் பிடித்து என்னை நடத்தி வந்த உம்மை மனதார பாடிடுவே, மனமகிழ்ந்து பாடிடுவே.